திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அநேக தங்காவத ஈஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி முப்பத்தி மூணாவது திருப்பதிகம் அநேக தங்காவதம். திருமுறை இரண்டு ஐந்தாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். அருமையான பதிகம். இந்த பதிகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அநேக தங்கவதம்ங்கிறது காஞ்சிபுரத்திலேயும் ஒரு பதிகம் இருக்குது. அதே போல் கௌரி குண்டம் கேதார்நாத் கேதாரீஸ்வரரை பார்க்க போகும்போது அந்த அடிவாரம் அங்கேருந்து பதினாலு கிலோமீட்டர் கேதாரீஸ்வரர் பார்க்கலாம். அந்த மலை ஏறதுக்கு அடிவாரத்தில் கௌரி குண்டம்னு ஒரு சுடுதண்ணி ஊற்று ஒன்று இருக்கும். அதில் குளித்து தான் எல்லாரும் போவாங்க. அந்த குளிச்சுட்டு அப்படி போகும்போது வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு அடி நீட்டில் ஒரு ஐந்து ஆறு அடி அகலத்தில் ஒரு நீளமாக ஒரு சிவலிங்க திருமேனி. பல பேர் அதை பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா ஒரு சுவர் போல ஒரு பெரிய அளவில் கோவில் இருக்காது, ஒரு சிறிய மரத்தடி கோவில் போல இருக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால. ஆனால் எழுதி போட்டிருப்பாங்க அநேக தங்காவதம் அப்படி எழுதி போட்டிருப்பாங்க. ஆனால் அதுக்கு ரொம்ப குறிப்பாக பார்த்தா தான் அந்த கோ அந்த பெருமானை நம்ம தரிசிக்க முடியும். இந்த அநேகதம்ன்றது யானையை குறிக்கிறது. அப்படிப்பட்ட யானைகளும் அந்த எல்லா இடங்களிலும் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு கடுமையான காடு. அந்த இடத்துல சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தியாக வெளிப்பட்டிருக்காரு. அந்த இடத்துல ஞானசம்பந்த பெருமான் திருக்காலத்தில் இருந்தவாறு அநேக தங்காவத்தை நினைந்து பாடிய பாடல் இது. திருச்சிற்றம்பலம். நீடல் மேவுநிமிர் புஞ்சடை மேலோர் நிலா முளை சூடல் மேவு. நீண்ட சடையிலே நிலவை வைத்திருக்கார். மறையின் முறையால் ஓர் சுலாவு அழல் ஆடல் மேவும் அவர் மேய அநேக தங்காவதம். வேள்வி தீயிலே தீவண்ணனாக இருந்து அருள் புரியக்கூடியவர். அப்படி பார்த்தீங்கன்னா வேள்வி எறியும் போது Nataraja பெருமானாக பலவிதமான அம்மையப்பராக அப்படிலாம் தோற்றமெல்லாம் தெரியும். அதனால் முறையால் மறையால் வேதி செய்கிறவங்களுக்கு அந்த இடத்துல அந்த மாதிரி பெருமானுடைய திருவுருவம் தெரியும். பாடல் மேவு மனத்தார் வினைப்பற்று அறுப்பார்களே. பெருமானை பாடக்கூடுன்னு ஆசைப்படணும் அந்த மனதில். அப்படி பாடுறவங்களுக்கு வினைப்பற்றெல்லாம் அறுத்து அருந்து போயிடும், அறுப்பார் பெருமான். ஏன்னா அறுக்கக்கூடிய புண்ணியசாலிகளாக மாறிவிடுகிறார்கள். சூலம் உண்டு மழு உண்டு அவர் தொல்படை சூழ் கடல் ஆழம் உண்ட பெருமான் தன் அநேக தங்காவதம். கையிலே சூலமும் பரசும் கையிலே அந்த படைக்கலன்களாக வைத்திருக்கிறார். கடலினுடைய விஷயத்தை ஆழக்கால விஷயத்தை உண்ட பெருமான் தன் அநேக தங்காவதம். நீலம் உண்ட தடங்கன் உமைபாகம் நிலாயதோர் கோலம் உண்டு. நீலம் நிறை நீல நிறம் இருக்கக்கூடிய பெரிய கண்களை உடைய உமையோர் பாகன். அளவு இல்லை குழாவிய கொள்கையே. அவர் இந்த உயிர்களை தன்மையப்படுத்துறதுக்கான ஒரு அற்புதமான விளையாட்டுக்கு அளவே இல்லை.
அதான் விஷயம். அப்படிப்பட்ட தன்மை உடையவர். செம்பின் ஆறு மதில் மூன்றெறிய, செம்பினால் செய்யப்பட்ட கோட்டைகள் அந்த முப்புறத்தேரி செய்து, சினவாயதோர் அம்பினால் எய்து அருள் வில்லி, நல்ல வில்லாளி அவர், வில் வித்தை தெரிய கெட்டியார். அப்படி சின அம்பினாலே எரிய அம்பினாலே அளித்தார். அநேகதங்காவதம் கொம்பின் நேர் இடையாளொடும் கூடி கொள்ளேறு உடை நம்பன் ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான். அப்படிப்பட்ட நாமம் நவிலாதன நா எனல் ஆகுமோ? அது நாக்கே, அது நாக்காது. நமச்சிவாயம் சொல்லாது ஒரு நாக்கே கிடையாது அப்படி சொல்லிட்டார். அது நாக்குன்னு சொல்ல முடியுமா? முடியாது. தந்த திந்த தடம் என்று அருவித்திரள் பாய்ந்து போய், அது விழுற சவுண்டு எப்படி அருவியில் விழுதோ அது அப்படி சவுண்டா ஐயா பாடி காட்டுறார். சிந்த விழுந்த அந்த நதி அருவி, வெந்த கதிரனோ கதிரோனோடு மாசு அரு திங்களார் அந்தமில்ல அளவு இல்ல அநேகதங்காவதம். அதாவது இவருடைய அடிமுடி காணாத எங்கும் நிறைஞ்சிருக்கக்கூடிய பெருமானுடைய திருமேனிக்கு மேலேயா கதிரவனும் நிலவும் தன்னுடைய ஒளியை கொடுக்க போது, அதனால் அந்தமும் இல்லை, அதுக்கு அளவும் இல்லை. ஆரறிவார் அண்ணல் அகலமும் நீளமும். அப்படிப்பட்ட பெருமான். எந்த இப்போ சூரியனை விட மேலே என்ன அண்டமெல்லாம் இருக்காரு, சூரியனே ஒரு புள்ளி, அப்படின்னா என்ன பண்ண முடியும் அவரு? எந்தை வெந்த பொடி நீரணிவார்க்கு இடமாவதே. நல்ல என் தந்தை சிவபெருமான திருநீர் பூசியவருடைய இடம் இது அநேகதங்காவது. பிறையும் மாசில் கதிரோன், நல்ல ஒளி பொருந்திய கதிரோனும் நிலவும் அறியாமை பெயர்ந்தது போய் உறையும் கோவில். இவைகள் இரண்டுங்களையும் அடைய முடியாத அளவுக்கு உச்சியில் இருக்கார். அப்படிப்பட்ட பெருமானுடைய கோவில். பசும் பொன் அணியார் ஆகம் ஆசும் வார் புனல் அறையும் ஓசை. எங்கே பார்த்தாலும் நல்லா அருமையாக பசும் பொன் போன்ற அழகிய திருமேனி, ஒரு பொன்னார் மேனியன்னு புனல் அறையும் ஓசை, இவப்பாடு தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும் அந்த ஓசையும். பறை போலும், அது எப்படி இருக்கும்னா அப்படியே டம டம டமன்னு பறை அடிக்கிறது போன்ற ஓசை கொடுக்கக்கூடிய அநேகதங்காவதம் இறை எம் ஈசன் எம்மான் இடம் ஆக உகந்ததே. அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இடம். தேனை ஏறு நறுமாமலர் கொண்டடி சேர்த்துவீர். அப்படியே என்ன பண்ணணும், பெருமான் தேன் மிகுதியாக ஏறு சேரக்கூடிய மலர்களை கொண்டு சேர்த்து அடி சேர்க்கணுமா, தேன் மலர் கொண்டு. அப்படின்னா புது மலர். ஆனை ஏறும் அணி சாரல் அநேகதங்காவதம்.
நல்லா கூட பார்த்தீங்கன்னா ஆணை ஏறும்னு சொல்கிறார். நிறைய யானை கூட்டங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சாரல் மலைச்சாரலுடைய அநேகதங்காவதம். வானை ஏறும் நெறி சென்று உணரும் தனை வல்லிரேல். நீங்கள் வான் மேல் உலகம் வான் ஓர் உயர் உலகம் போகணுமா சிவபெருமான் திருவடிய, அதற்கு வல்லமையுடைய ஆகனா ஆனை ஏறு முடியான் அருள் செய்வதும் வானையே, அப்படியே திருவடியே அவர் கொடுத்துருவார். அப்போ என்ன அர்த்தம்னா ஆனைந்தாடுதல் செய்து தன் திருமுடியில் ஏறக்கூடிய சிவபெருமானை வழிபட்டால் அவர் அருள் செய்வது கட்டாயம். வெறிவி வேளம் இரிய, இந்த யானையை பயப்படுதான், இந்த தண்ணி விடுற சவுண்டுக்கு வெறுவுது. கதிர் முத்தோடு வெண் பளிங்கு உருவி விழ வைரம் கொளிய அகில் உந்தி, வைரம் அகிலும் அடிச்சுட்டு வந்து விழுது. வெள் அருவி வாயு மணிசாரல் அநேகதங்காவதம். ஏற்கனவே கேதார பதிகத்தில் சொன்னோம், எங்கே பார்த்தாலும் தண்ணி விடுற சவுண்டு. ஒரு பத்தரை மணிக்கு இரவு இறங்கி வந்தோம், அப்படியே ஒரே சத்தம், தண்ணீர் சவுண்டு தான் கேட்கும். நீங்கள் காலையில் போனால் ஒரே கூட்டத்தில் ஒன்றுமே கேட்காது, அந்த இரவுல ஒரே நிசப்தமாக இருக்கும். அப்போ அப்படி ஒரு ஓசை கேட்கும். எல்லாம் ஐயா அனுபவிச்சு உண்மையிலே காலத்திலேயா இருக்கார் இவர் நமக்கு. அப்படியே அநேக தங்காவத்தை நேரில் பார்த்தவங்க கூட இப்படி பேச மாட்டாங்க. இப்போ நாங்கள்லாம் போனது பார்த்துருக்கோம். ஆனாலும் கூட இவரை மாதிரி ஒரு வர்ணிப்பு விமநாதன் தெய்வ குழந்தை. அது சுவாமியினுடைய தனதுரை தனதுரை சொன்னார் அல்லவா, அதனால் அப்படியே பார்த்தது பார்த்தபடி அப்படியே பார்த்து சொல்கிறாரு சாமி. ஈரம் ஏது நிலனாகி எழுந்த ராவணன். அவன்கிட்ட ஈரம்னா டே உனக்கு நெஞ்சில் ஈரம் இருக்கான்னு என்ன அர்த்தம்னா அன்பு இல்லாதவன் அர்த்தம். யாருக்கிட்டையுமே அன்பு இல்லாதவன். அதான் ராவணன் தன்னையே நினச்சி புகழ்ந்துக்கிட்டே இருப்பான், தன் மேல் தான் வீரத்தையும் நினச்சி. நிறைய ராவணன் இருக்காங்க. வீரம் ஏது நிலனாக விளைத்த விலங்கலான், அந்த கைலாய விலங்கலாம் கைலாய மலையான், இப்படி அவன்கிட்ட ஒன்றுமே இல்லைன்ற அளவுக்கு அவனை உணரும்படி செய்துட்டார். வீரம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆரம் பாம்பு, சைனா பாம்பு போட்டிருக்கார். அது அணிவான் தன் அநேகதங்காவதம், அதை பாம்பு அணிஞ்சிருக்கக்கூடிய பெருமான் வாரமாகி நினைவார். அண்ணா அப்படியே உணர்வுபூர்வமாக அன்பு பொழிய நினைவார்க்கு வினை ஆயின மாயுமே, வினைகள் எல்லாம் மாய்ந்துவிடும். கண்ணன் திருமால் வண்ண மலரானொடு தாமரை மலரில் கூடிய பிரம்மன் கூடியோர்க்கு ஐயமாய் என்னும் வண்ணம் அறியாமை எழுந்ததோர் ஆறு அடல். என்ன இது இவ்வளோ பயங்கரமாக அடிமுடி காணாமல் போய்கிட்டே இருக்கு இந்த தீ இது மாதிரி அனல், எனக்கு அவனை தான் நமக்கு பார்க்கவே முடியாதுன்ற ஒரு ஐயம் வந்துருச்சு அவங்களுக்கு. அப்படி அப்பா நீண்ட ஒரு அழல்மயமாக இருந்தார். அண்ணல் நன்னு மணிச்சாரல், அவர் பெருமான் எப்போதும் தலைவன் இருந்து நெருங்கி இருக்கக்கூடிய அழகிய சாரலுடைய அநேகதங்காவதம். நன்னும் வண்ணம் உடையார், நெருங்கி அருளுக்கு நெருங்கி இருக்கக்கூடிய தன்மையுடையவர். வினையாயின நாசமே, அவர்களுக்கு வினையெல்லாம் அழிந்து போகும்.
மாபதம் அறியாதவர், அதான் சிவபதம். பெரிய பதவி எது அப்படின்னு சொன்னால் சிவபதம் தான். சிவபெருமானுடைய திருவடிக்கு மேலே ஒரு போஸ்டிங் கிடையாது, ஒரு பதவி கிடையாது, சிவனுக்கு மேலே ஒரு தெய்வமும் கிடையாது. அதான் மாபதம். அது அறியாதவங்க யாரு? சமணரும் சாக்கியரும், சாவகர் சாக்கியர். ஏ பதம் பட நின்று, ஏன்னா ஏய் இங்கே வா அப்படின்னு கூப்பிடுவாங்களாம் அவனை மரியாதை இல்லாமல். ஏன்னா அவங்க வந்து சட்டை ட்ரெஸ்ஸே இல்லாமல் போகிறது, குளிக்காமல் இவரு அழுகு துணியை போட்டுன்னு போனால் என்ன பண்ணுறது, நாய்ங்க தான் குலைக்கும். அது மாதிரி இப்படி இருக்கக்கூடியவங்கனால இவங்க ரெண்டு பேரும் ஏய் அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி இகழத்தக்க மாதிரி இருக்கவங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இருமாந்து உழல்வார்கள் தான். நாங்களாம் பெரிய ஆளுங்கப்பா, நாங்கள் விரதம் இருந்து இருந்து இப்படிலாம் இருக்கோம், நீங்களாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப தலகணத்தோடு இருப்பாங்களாம், அப்படியே உழண்டு கிடப்பாங்களாம். ஆ பதம் அறிவீர் உளீர் ஆகில். ரொம்ப அற்புதம் பாருங்க. உண்மையிலே நீங்கள் ஒரு அடைய வேண்டிய பதவின்னு ஒன்று இருக்கும், அது தெரியுமா உங்களுக்கு? அது தெரிஞ்சால் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அநேக தங்காபதம் அமர்ந்தான் கடல் சேர்தல் கர்மமே. அநேக த தங்காவத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவடியை நினைங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான கடமை. அது தெரிஞ்சதுனால அடைய வேண்டிய பதவியை நீங்கள் அறிஞ்சிருவீங்க. தொல்லை ஊழி பெயர் தோன்றிய தோணிபுரத்து இறை. தோணிபுரம்னு எப்படி பேர் வந்ததுன்னா, ஊழிதோறும் ஊழி, எத்தனை ஊழி எடுத்தாலும் அழியாத ஊர் சீர்காழி. அதான் அந்த ஊர் மிதந்த ஊர். இந்த ஊழியில் நீர் வரவனா அப்படி மிதந்து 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 மேலே வரும். அதனால தான் அப்படி பெயர் எதுக்கு வந்ததுன்னா தோணிபுரம். அதான் பெயர் தோன்றிய தோணிபுரம். நல்ல கேள்வி தமிழ் ஞான சம்பந்தன் நல்லார்கள் முன் அல்லல் தீர. நல்லவங்க முன்னால சொல்லணும்னு சொல்றாரு பாருங்க, என்ன அருமையா குழந்தை சொல்லணும். நீங்கள் பேசுறது பாடுறது எதுவாக இருந்தாலும் ஒன்றுமே இதை பற்றி எனக்கு எதுவுமே வேண்டாம், என்ன தெரியாதவங்களை சேர்த்துக்கலாம், அவன் தூங்குனா கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு சில வார்த்தைகள். ஆனால் இந்த வேணா வேணான்றுன்னு போய் ஊட்டுறோம் பாருங்க, அதை விட ஒரு ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால், ஓடாதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியான், காலம் வருவரையிலும் காத்தா இருக்கணும். இல்லைன்னா எங்கள் குருநாதர் சொல்லுவார், என் சரக்கு ஒன்றும் மட்டமானது இல்லைடா, உங்ககிட்ட போய் நான் அதை கொடுக்கறதுக்குன்னு சொல்லிடுவார். அது விலை மதிக்க முடியாத சிவப்பொருள். ஒரு எள்ளளவாவது அந்த சிந்தனை வேணும். ஓஹோ, நம்ம பிற பிறந்தது காரணமே பிறவாமல் இருக்கிறதுக்கா, அப்படியா? அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு தூங்குறது தானே இவ்வளோ நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இனிமேலாவது நம்ம யோசிச்சா பார்க்கணும் இனிமேல். இல்லைன்னா நம்ம ஜாலியாக இருக்கிறதுக்காக தான் பிறந்தோம் அப்படின்னு நினச்சோமே, ஓ இவன் சொல்கிறத இனிமேல் கொஞ்சம் யோசிச்சா பார்ப்போம் அப்படின்ற ஒரு சிந்தனை வரணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எல்லாம் வேலுக்கு தண்ணீராகி அதெல்லாமே வீணாக போயிடும். அதுதான் பொறுமை. முத முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த உடனே நம்ம பெரிய ஒரு உயர்ந்த பொருளை எடுத்துகிட்டு போயிட்டு கையில் கொடுத்துட்டோம்னா அது அவனுக்கு வறுமை அந்த மதிப்பு தெரியாமல் கீழே போட்டு போயிடுவான்.
அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாரு, உனக்கு சாப்பாடு கிடைக்கணுமா இதை பண்ணு, உனக்கு கடன் அடைக்கணுமா, இப்படியே தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக கஷ்டம் தீரணும். அதுக்கப்பா சாமியை கும்பிடுப்பா கும்பிடுப்பா, அப்புறம் தான் இது கொண்டு வந்து நம்ம கொடுத்தோம்னு சொன்னால் பரவாயில்லையப்பா, அதுதான் தெரியும். சாமியே அப்படி தான் எடுத்தோன்னே ஆயிரம் வாட்ஸ் போட்டு அவன் கண்ணு போயிடும். படிப்படியாக படிப்படியாக அந்தந்த தகுதிக்கு ஏற்ற. இப்போ அஞ்சாம் கிளாஸ் பாடாங்க இப்போ படிக்கிற பிள்ளைங்களுக்கு போய் நான் இந்த மாதிரி திருமுறை எடுத்து எடுத்தோம்னா என்னை உதைக்க வருவாங்க, ஒன்றுமே தெரியாமல் ஏன் சாமி இப்படி பண்ணுறீங்க எங்களுக்கு அப்படின்னு. அப்போ அவங்க சொல்லக்கூடிய நீதி நெறி விளக்கம் சிறு சிறு கதைகள்லாம் சொல்லி அப்படியே ஒரு அற்புதங்களெல்லாம் சொல்லி சம்மந்த அந்த அற்புத க இப்படிலாம் பண்ணாருப்பா அப்படிலாம் அப்படியாப்பா அப்படின்னு வருவாங்க. அப்படி தான் சமயத்தை பெரியவங்க வந்து நம்ம ஊட்டுனாங்க, ஊட்டுனாங்கன்னு தான் சொல்லணும். அப்படியே பண்ணாங்க. நல்ல கேள்வி தமிழ்ஞான சம்பந்தன் நல்லார்கள் முன் அல்லல் தீர உரைத்த, நல்லவர்களுக்கு அல்லல் வரக்கூடாது, அது நீக்கும்படியாக செய்த இந்த பதிகம் அநேகதங்காவதம். பார்த்தீங்கன்னா கேள்வி, நல்ல கேள்வி தமிழ்ஞான சம்பந்தன், அதான் அருமையாக சொல்றாரு பாருங்க. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. அதான் சம்பந்தர், சம்பந்த பெருமான் சம்பந்த பெருமான் தானே. அநேகதங்காவதம் சொல்ல நல்ல அடையும், நல்லதே கிடைக்கும், அடையா கடு சுடு துன்பமே. இந்த நம்ம வந்து பிறவிங்கிற பெரும் பிணி நம்ம சுட்டுக்கிட்டே இருக்கு, அந்த துன்பம் நம்ம விட்டு விலகிறோம். சிவாய நம சிவாய நம Shiva.